இப்ப சில பேர் வீட்டுல டெரஸ் கார்டன் மாடியில போட்டு அழகுக்கு வளர்க்குறாங்களே, நல்லா இருக்கிற வீட்டுல.
ரொம்ப சிரமத்தில் தான் இருப்பாங்க, மன அழுத்தத்தில் தான் இருப்பாங்க. அவங்க தான் சைக்கியாட்ரிஸ்ட்டை போவாங்க.
காய்கறி தோட்டம் போடுறோம், பூந்தோட்டம் போடுறோம்.
போடுங்க, எங்கே வேணால் போடுங்க, ரொம்ப மகிழ்ச்சி சார். வெறுமனே தொட்டியை நகர்த்தி வச்சோடனேயே எங்கள் குடும்பத்தில் இருந்த கணவன் மனைவி சண்டை தீர்ந்துருச்சு. பெரிய பையன் வந்து அப்பா கிட்ட பேசவே மாட்டான், அந்த தொட்டியை எடுங்க பேசுவான்னு சொன்னீங்க. அந்த தொட்டியை எடுத்து இந்த ஒரு கத்தாழை தொட்டி
ஆ ஆ, நிறைய பேர் இப்ப வீட்லயே வளர்க்குறாங்களே.
அதை எடுத்து ஓரமாக வச்சோன்னா பேசுகிறான் அப்படிம்பாங்க. நீங்கள் ஒரு சாதாரண மணி பிளான்ட் வளர்த்தீங்கன்னா கூட சரி, அது கொடி போல ஏறி வீட்டை சுற்றுதுன்னா பிரச்சனைகள் நீங்கள் மாட்டிப்பீங்க.
கொடி சம்பந்தப்பட்ட எதுவுமே வீட்டுக்குள்ள வைக்க வேண்டாம். பொதுவா செடிகளே வேண்டாங்கிறீங்க.
அந்த கொடி நம்முடைய வீட்டை வந்து வளைக்கக்கூடாது, வீட்டில் படரக்கூடாது.
அப்படியே இருக்கிற குட்டியா இருக்கிற மாதிரி இருந்து
ஆமாம், நீங்கள் எப்பொழுதுமே ஒரு கொடி படறதுனாவே அந்த வீடு செயலிழந்து போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த வீட்டில் உள்ள யாருக்கோ ஒருத்தருக்கு திருமணம் தள்ளி போகுது, உங்களுக்கு கொஞ்ச நாள்ல முட்டி வலி வரப்போகுது, கால் வந்து அடிக்கடி சுலுக்கிக்குது அப்படின்னா இந்த தண்ணீர் அங்கே போய் சொல்லும், இவருக்கு பிரண்டை தேவைப்படுது, இந்த அம்மாவுக்கு பிரண்டை தேவைப்படுது, அது உடனே பிரண்டை வரும். அதே மாதிரி உங்களுக்கு தோற்பு sakthi உடம்புல குறைஞ்சி சுகர் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கா, வெத்தலை கொடி படரும். நம்முடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு சிறிய தோட்டம் ஒன்று வைத்திருந்தார். அந்த தோட்டத்தை சுற்றிலும் வந்து தென்னை மரங்கள் தான் இருக்கும். அந்த தோட்டத்துக்கு இடையில நிறைய செடி கொடி வகைகள் இருக்கும். அது என்ன ஆகிடும், உங்கள் வீட்டு மேலே ஏறி இருக்கும். எங்கே திரும்பினாலும் அந்த செடிகளையும் கொடிகளையும் விலக்கி கொண்டு தான் நீங்கள் போக வேண்டும். இவர் தாடியெல்லாம் பெருசாக வளர்த்துக்கிட்டு முடியும் கட் பண்ண மாட்டார். ஒரு சித்தரை போல வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நாம் அவருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம் நண்பருங்கிற முறையில், இல்லை ஒரு ஜேசிபியை கொண்டு வந்து இந்த தோட்டத்தை எல்லாம் சுத்தப்படுத்தலாமேன்னு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜேசிபிலாம் எதுங்க, கையிலேயே வெட்டிடலாம், கையிலெல்லாம் நீங்கள் வெட்ட மாட்டீங்க, ஜேசிபினா ரெண்டு மணி நேரத்தில் பண்ணிவிடுவான் அப்படின்னு சொல்லுவோம்.
பண்ணிடலாம்.
அப்போ அந்த ஜேசிபி வருது. அவருடைய தோட்டத்தில் இந்த கிழக்கு வடக்கில் இருக்கிற புதர் செடிகளையும் கொடிகளையும் அகற்றும் போது பஞ்சராகி நின்று போயிடுது. அப்போ அந்த ஜேசிபியை இயக்குகிறவர் இறங்கி நின்று சொல்கிறாரு, இது தொழிலில் நான் ஒரு பத்து வருஷமாக இருக்கேன், இன்றைக்கி தான் எனக்கு பஞ்சர் ஆகிருக்குது அப்படிங்கிறார். நான் சொல்கிறேன் அவர்கிட்ட, இதுதான் நமக்கு நல்ல சகுனம். ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் ஆகும் இவன் ஜேசிபியை விட்டு எடுக்கிறதுக்கு, நீங்கள் தான் ரெண்டு மணி நேரத்தில் சரி பண்ணிடலான்னு சொன்னீங்களே அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ நான் அப்படி தானே பொய்ய சொல்லணும், அது ரெண்டு மணி நேரம் இல்லை, இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும், இந்த வண்டியை அவன் எடுக்கவே இந்த இடம் விடாது அப்படின்னு. அதே மாதிரி ஒரு வாரம் ஆச்சு, அந்த வண்டி அங்கேருந்து நகர்த்தவே முடியல. ஏதாவது தொடர் தொல்லைகள். ஒரு தடவை வந்து என்ன ஆகுது, பஞ்சர் சரி பண்ணி வேறு வீல் மாட்டியாச்சு, ஹோஸ் கட் ஆகுது, அந்த ஹைட்ராலிக் ஹோஸ் கட் ஆகுது. ஹோஸ் கட் ஆன உடனே திரும்ப அந்த ஹோஸ் உடனே கிடைக்கல, அது பெங்களூரில் போய் வாங்கிட்டு வரணும். இப்போது அந்த இடத்துல இருக்கிற கர்மாவை கிளியர் பண்ணும்போது மனிதனாக இருந்தால் அவன் வந்து என்ன பண்ணுறான், பெரிய விபத்தில் சிக்கிறான் வேலை செய்கிறவன்.
என்ஜினாக இருந்தால் அது என்ன ஆகுது? செயலற்று போயிடுது.
கோளாறு ஆயிடுது. ம், ம்.
சரி, இது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துலையான்னு கேட்டால் இல்லை, நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி ஜேசிபி அந்த குறிப்பிட்ட இடங்களுக்கு போய் மரங்களையோ புதர்களையோ சீர் செய்யும்போது செயலற்று போயிடும். இதை வந்து நீங்கள் வந்து எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படின்னு கேட்டால், இதுவும் என்னுடைய நண்பர் வீட்டில் நடந்தது தான். ஒருத்தர் இருபத்தி நாலு மணி நேரமும் குளிச்சு குடிச்சிக்கிட்டே இருப்பார். குடிச்சு குடிச்சு அவர் முகமே கோவை பழம் மாதிரி சிவந்துருச்சு. அவர் ஒரு எலக்ட்ரீஷியன். பொதுவாக எலக்ட்ரீஷியனுக்கெல்லாம் பொதுவாக இந்த குடிப்பழக்கம் சீக்கிரம் வந்துடும். எலக்ட்ரீஷியன், பிளம்பர், இந்த நீர்த்தன்மை உள்ள தொழில் செய்கிறவர்களுக்கு குறிப்பாக எலக்ட்ரிசிட்டிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டாவே அந்த வார்ம்னஸ் உடம்புல தேவைப்படும். எலக்ட்ரிக்ங்கிறது சந்திரனோட தொடர்புடையது, சந்திரன் மற்றும் செவ்வாயோடு. அந்த சந்திரனுக்கு செவ்வாய்க்கு உள்ள தொடர்பு என்னன்னு கேட்டிங்கன்னா பவர், எனர்ஜி. பெரும்பாலான பேட்டரியில் பார்த்தா மேலே ப்ளஸ்ஸு கீழே மைனஸ். அதுபோல் அந்த பேட்டரியினுடைய நம்பர்களை கூட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எவரெடியாக இருக்கட்டும், பிலிப்ஸாக இருக்கட்டும், இருபத்தி ஒம்பதுன்னு தான் வரும். ரெண்டு ஒம்பது, ரெண்டுனா சந்திரன், ஒம்பதுனா செவ்வாய்.
ஆமா.
அப்போது அந்த நண்பரை வந்து இவருக்கு ஒரு முப்பது வருஷமாக தெரியும். அன்றைக்கும் அவர் குடித்து விட்டு தான் தட்டு தட்டு மாதிரி ஏறி ஒரு டியூப் லைட்டை சரி பண்ணுறாரு. சரி பண்ணும்போது அந்த ஹோல்டரில் கையை விட்டுட்டார். தூக்கி இவரை வீசிடுச்சு அந்த மின்சாரம். அப்புறம் எந்திரிச்சு உட்கார வச்சு அவரை காப்பாற்றிட்டோம். அந்த நொடியிலிருந்து அவர் குடிப்பதை நிறுத்தி விட்டார்.
உயிருக்கு ஆபத்து.
அதுக்கப்புறம் சாகர ஊரில் குடிக்கல.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? சிமிலியா சிமிலிபஸ் கியூரண்டர்னு நம்ம அந்த ஹோமியோபதியில் சொல்கிறது தான். எது உனக்கு நோயை உருவாக்குதோ அதுவே குணப்படுத்தும்.
அதே உனக்கு.
இவருக்கான டோட்டல் பவரை அந்த மின்சாரம் கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் இவருக்கு எனர்ஜி தேவைப்படலை. குடியை பார்த்தாவே வாந்தி வருதுங்கிறார். அப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதனாக மாறிட்டார் ஒரு சின்ன விபத்தில். இயற்கைக்கு அதுதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கர்மாவை எடுக்கும்போது எந்திரங்களும் பழுதடைந்து நின்று.
நிச்சயமா. இப்ப சில பேர் வீட்ல டெர்ரஸ் கார்டன் மாடியில போட்டு அழகுக்கு வளர்க்குறாங்களே, நல்லா இருக்கிற வீட்ல.
சரி,
அதற்கு.
ரொம்ப சிரமத்தில் தான் இருப்பாங்க, மன அழுத்தத்தில் தான் இருப்பாங்க. அவங்க தான் சைக்கியாட்ரிஸ்ட்டை போவாங்க.
காய்கறி தோட்டம் போடுறோம், பூந்தோட்டம் போடுறோம்.
போடுங்க, எங்கே வேணால் போடுங்க. அந்த கிழக்கு வடக்குங்கிற அந்த ரெண்டு சென்சிட்டிவான பகுதிகளில் மட்டும் அந்த தொட்டிகளை வந்து படர விடாதீர்கள்.
பண்ணாதீங்க. ம்.
அதே போல் சிலர் மரமே வளர்க்குறாங்க சின்ன சின்னதாக பெருசு பெருசாக.
ஆமா, ஆமா.
அதெல்லாம் வந்து அந்த பக்கம் நான் வந்து நிறைய வீடுகளில் சொல்லி எடுத்து அதுக்கான ஃபீட்பேக்கெல்லாம் மிகச்சிறந்த ஃபீட்பேக்குகள் தான் இருக்கேன்ட்ட.
நிச்சயமாக, நிச்சயமா.
இல்லைங்க, ரொம்ப மகிழ்ச்சி சார், வெறுமனே தொட்டியை நகர்த்தி வச்சோடனேயே எங்கள் குடும்பத்தில் இருந்த கணவன் மனைவி சண்டை தீர்ந்துருச்சு. பெரிய பையன் வந்து அப்பா கிட்ட பேசவே மாட்டான், அந்த தொட்டியை எடுங்க பேசுவான்னு சொன்னீங்க. அந்த தொட்டியை எடுத்து இந்த ஒரு கத்தாழை தொட்டி
ஆ, ஆ. நெறைய பேர் இப்ப வீட்லயே வளர்க்குறாங்களே.
அதை எடுத்து ஓரமாக வச்சோன்னே பேசுகிறான் அப்படிம்பாங்க.
ம், ம்.
அதனால் இந்த இடத்துல அந்த வெயிட் மேனேஜ்மெண்ட்டு. ரெண்டாவது, ஒரு பொருள் வந்து அக்ரிணை உயர்திணைன்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
அதாவது உயிரோடு இருக்கிற பொருள் உயர்திணை,
உயர்திணை, உயிரில்லா பொருள் அக்னி.
அக்ரிணை. அதே வடமொழியில் சொல்கிறதா இருந்தால் உயிருள்ள பொருள் சேதனம், உயிரற்ற பொருள் அசேதனம்பாங்க. ஆனால் நம்ம வாஸ்துல எல்லா பொருளுக்கும் உயிர் இருக்கு. ஒரு செங்கலை நீங்கள் சுட்ட பிறகு உடஞ்சி கீழே கிடந்துன்னு வச்சுங்களேன், அந்த செங்கலுக்கு உயிர் இருக்கு.
நீங்கள் தென்னை மரத்தில் இருக்கிற தென்னை ஓலைகள் பச்சையாக இருக்குது, ஆனால் அதுக்கு உயிர் இருக்குங்கிறீங்க. ஆனால் அதுலேருந்து அந்த ஈர்க்குகளை நீங்கள் எடுத்து ஒரு விளக்குமாறாக செய்து விடுவீர்கள்.
ஆமா.
இப்போ இதுக்கு உயிர் இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அதற்கும் உயிர் இருக்குது. அதேமாதிரி ஒரு கல்லை செதுக்குறீங்க, கீழே விழுந்து செதில் செதிலாக அந்த சிற்பத்தில் மிகுந்து போன மீதமாகி போன அந்த கல் இருக்குது. அந்த கல்லுக்கு உயிர் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? ஏன்னா நீரோட்ட கலையில் மிக முக்கியமான விஷயமே கீழே எப்படி தண்ணி இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா, அந்த தண்ணியில் இரும்பு சத்து இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா ரெண்டு மூணு ஆணிகளை ஒரு சின்ன சீசாவில் போட்டு ஒரு நூல் கயித்தை கட்டி தொங்க விடணும். அது எத்தனை தடவை சுற்றுதோ அத்தனை அடிக்கு கீழே இரும்பு சத்து உள்ள நீர் இருக்குன்னு அர்த்தம், ஃபெரஸ் கண்டென்ட் இருக்குன்னு அர்த்தம். சரி, தண்ணியில் உப்பு இருக்கான்னு தெரிஞ்சுன்னா கொஞ்சம் கல் உப்பு அதே பாட்டிலில் போட்டு நீங்கள் வச்சிங்கன்னா அது ஒரு முந்நூறு ரவுண்டு சுற்றுதுன்னு வச்சிங்களேன், முந்நூறு அடி கீழே உப்பு தண்ணி இருக்குன்னு அர்த்தம், அதில் உப்பு இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் நாங்கள் பரிசோதித்து பார்த்துருக்கோம். நம்முடைய கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த திரு மாணிக்கம் ஐயா அவர்கள், அவர் ஒரு ஓய்வு பெற்ற தமிழாசிரியர். இதற்கான வகுப்புகளை நிறைய நடத்தியிருக்கார். நம்முடைய வகுப்புக்கு வந்து அவர் தன்னுடைய அனுபவங்களை சொல்லுவார். அப்போ அவருக்கே நான் ஒரு அனுபவத்தை சொன்னேன். இந்த தேங்காயை வச்சா எந்திரிக்கும். ஏன்னா தேங்காயிலையும் தண்ணி இருக்குது, கீழேயும் தண்ணி இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த ரெண்டு தண்ணியும் மீட் அவுட் ஆகும்போது தேங்காய் எந்திரிக்கும். அதெல்லாம் என்னமோ பெருசாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த குச்சி, வேப்பங்குச்சி கவை மாதிரி வெட்டிட்டு அதை இப்படி கையில் வச்சா அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு போன பிறகு சுத்தும். இது அவர் சுத்துறாருன்னு நினைப்பாங்க, அது தானாக சுத்தும். இது எல்லாத்தையும் நான் ஒரு நாள் உடைச்சேன். இந்த உடஞ்சி போன ஒரு செங்கல் எடுத்து வாங்க, ஒரு நூலில் கட்டுங்க, பிடிங்க என்ன, அதுவும் சுற்றுது. அப்போ என்ன அர்த்தம்? அந்த உடஞ்சி போன சூளையில் வெந்த பல நாட்களாக கேட்பரற்று கிடந்த செங்கலுக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கு, ஒரு வைப்ரேஷன் இருக்கு, இந்த பூமியோட தொடர்பு கொள்ளும் sakthi இருக்கு. அப்போ இலக்கண இலக்கியங்களில் வேண்டுமானால் உயிர் உள்ள உயிரற்ற என்ற பாகுபாடு இருக்கலாம். ஆனால் யதார்த்தத்தில் எல்லாமே உயிர் உள்ளவைதான். நீங்கள் ஒரு சாதாரண மணி பிளான்ட் வளர்த்தீங்கன்னா கூட சரி, அது கொடி போல ஏறி வீட்டை சுற்றுதுன்னா பிரச்சனை நீங்கள் மாட்டிப்பீங்க.
ஸோ கொடி சம்மந்தப்பட்ட எதுவுமே வீட்டுக்குள்ள வைக்க வேண்டாம். பொதுவா செடிகளே வேண்டாங்கிறீங்க.
அந்த கொடி நம்முடைய வீட்டை வந்து வளைக்கக்கூடாது, வீட்டில் படரக்கூடாது.
ம். அப்படியே இருக்கிற குட்டியா இருக்கிற மாதிரி இருந்து.
ஆமாம், நீங்கள் எப்பொழுதுமே ஒரு கொடி படறதுனாவே அந்த வீடு செயலிழந்து போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த வீட்டில் உள்ள யாருக்கோ ஒருத்தருக்கு திருமணம் தள்ளி போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
நீங்கள் கொடி படர ஆரம்பிக்குதுன்னாவே அந்த கொடி என்பது என்ன? அது ஒரு உயிரினம் தானே.
ஆமா.
அது இப்போ ரொம்ப சந்தோஷமாக அந்த வீட்டை நோக்கி மேலே ஏறுது. நீங்கள் காட்டுக்கு போகிறீங்க, நிறைய மரங்களின் மேலே கொடி படர்ந்துருக்கும்.
ஆமா.
அப்போ அந்த வீட்டு மேலே கொடி படருதுன்னா என்ன அர்த்தம்? வீடு மரம் போல் ஆயிடுச்சு, நீ அது நகராது.
நெறைய பேர் அத ப்ராஸ்பரிட்டின்னு அதான் என் வீட்ல வந்து செடி வளருதுன்னா, எனக்கு நெறைய வந்து செழிப்பு இந்த வீட்டுக்கு நல்லது நடக்கும். பச்சை செடிகள் வளர்ந்து படருது அப்படின்னு சொல்லி அது ஒரு பாசிட்டிவா தான் நினைப்பாங்க. ஆனா அது நான் அது மூலமா இவ்ளோ ஒரு இம்பாக்ட் நெகட்டிவிட்டி நடக்குங்கிறது நிச்சயமா இப்ப தான் புரியும். எல்லாருக்கும்.
உங்கள் உடம்புல இருந்து வெளியேறுகிற ஆற்றலை அந்த செடி கொடிகள் உறிந்து கொள்கின்றன.
ம்.
இப்போ நீங்கள் பாத்ரூம் போகிறீங்க, குளிக்கிறீங்க, அந்த தண்ணியை வந்து தோட்டத்துக்கு விடுறீங்க. அந்த தண்ணியில் என்ன இருக்கும்? வெறும் சோப்பு கரைசல் மட்டும்தான் இருக்குமா? உங்கள் உடம்பினுடைய அத்தனை விட்டமின்ஸும் இருக்கும்.
ஆமா.
அதே போல் உங்களுக்கு யூரினல் ட்ராக்கில் பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த யூரினல் ட்ராக்கில் பிரச்சனை இருக்குங்கிறத தோட்டம் கண்டுபிடிச்சிரும். ஏன்னா அந்த தண்ணி தானே அங்கே போகுது.
ம்.
அதற்கான மருந்து ஒரு செடியாக அங்கே மலரும். அதைத்தான் நான் அடிக்கடி சொல்வேன், இந்த பிரண்டை செடிகள் வளருதுன்னா முட்டி வலி வரும்னு அர்த்தம். உங்களுக்கு கொஞ்ச நாளில் முட்டி வலி வரப்போகுது, கால் வந்து அடிக்கடி சுலுக்கிக்குது அப்படின்னா இந்த தண்ணீர் அங்கே போய் சொல்லும், இவருக்கு பிரண்டை தேவைப்படுது, இந்த அம்மாவுக்கு பிரண்டை தேவைப்படுதுன்னு. அது உடனே பிரண்டை வரும். அதே மாதிரி உங்களுக்கு தோற்பு sakthi உடம்புல குறைஞ்சி சுகர் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கா, வெத்தலை கொடி படரும்.
ம்.
தோற்பு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அப்போ பாக்கு மரங்களை வளர்க்கிறவர்கள் அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு இதுதான் இருக்குது.
அந்த பிசினஸாவே பண்றவங்கலாம்.
அதை தான் சொன்னேன், வெள்ளியை பற்றி சொன்னேன், தங்கத்தை பற்றி சொன்னேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
இது எல்லாம் இங்கே நீங்கள் விற்பனைக்கு கொடுக்கிறீர்கள் என்றால் அதற்கான ஆற்றல் உங்களிடமிருந்தே எடுக்கப்படுகிறது. அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம்.
நிச்சயமா.
பூமியில் எத்தனை கட்டடங்கள் நீங்கள் கட்டினாலும் பூமிக்கு எடை அதிகரிக்காது, அவை இங்கிருந்தே எடுக்கப்படுகின்றன. அதே மாதிரி ஒன்று ஓனர் வீட்டில் ஐம்பது விதமான செடி இருக்குது. நீங்களும் மீண்டும் மீண்டும் பல்வேறு ஆங்கிளில் கேட்டு பார்க்குறீங்க, என்னென்ன செடி வரலாம், என்னென்ன செடி இருக்கு.
இல்ல. அதாவது த துளசி செடி வச்சுக்கலான்னு நெறைய பேர் சொல்றாங்க.
ஆ
கற்றாழை வச்சுக்கலான்னு சொல்றாங்க. அதே மாரி இந்த கற்பூரவள்ளி இதெல்லாம் வந்து மருத்துவ குணம் உள்ளது.
ஆ வச்சுக்கலாம்,
நமக்கு உடம்புக்கு நல்லது.
அது உங்களுக்கு தேவைப்பட்டால் தான் வளரும்.
பிரீத் பண்றதுக்குன்னு. ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், பாலைவனத்தில் ஏன் துளசி செடி வர மாட்டேங்குது? அங்கே இருக்கிறவன் சளி பிடிக்காது, அதுதான் உண்மை.
ஆமா. ஆமா. அங்க எலிவேட்டி.
அங்கே இருக்கிறவனுக்கு அந்த பழம் வேண்டும். நீர் குறைவாக இருக்கிற அந்த பழத்தை சாப்பிடும்போது தான் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எனர்ஜி உடனே உடம்புக்கு போய் சேரும்.
ஆமா.
அப்போ அங்கே ஈச்சம்பழமாக இருக்கட்டும், நம்மளுடைய பேர் ஈச்சம்பழமாக இருக்கட்டும், இரண்டுமே வந்து உங்களுக்கு என்னென்னா உடனடி எனர்ஜியை கொடுக்கக்கூடியது.
நிச்சயமா.
முதல்ல நீ வந்து ஒரு ஓஎசிஸ், ஓஎசிஸ்னா என்ன? ஒரு சின்ன நீர்நிலை,
ஆமா.
அதை போய் அடைவதற்காகவாது உனக்கு நான் சக்தியை கொடுக்கிறேன் என்று அந்த மரம் கொடுக்கும்போது அதில் இலைகள் இல்லை, கூம்புகள் தான் இருக்கு. ஏன்னா இலை இருந்தால் இருக்கிற தண்ணியெல்லாம் ஆவியாயிடும். இதை பார்த்தா அது நமக்கு அறிவு வரணும். என் வீட்டில் நல்ல மரம் கெட்ட மரம்னு கிடையவே கிடையாது. எனக்கு என்ன மரம் தேவையோ அது வளரும். அதை வச்சு எனக்கு இந்த நோய் வரப்போகுது நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும்.
சரி, மரமே வைக்காம இருந்துட்டா வீட்டுக்கு நல்லதா சார்?
இல்லை இல்லை, மரம் வைக்காமல் இருக்கிறது வைக்கக்கூடியதுங்கிறதையும் தாண்டி தானாக வளருகின்ற மரங்களை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துவீங்க?
ம். முடியாது.
அதை பற்றிய பேச்சு இது.
ம்.
ஆனால் ஒரு தென்னை மரத்தை வீட்டுக்குள்ளே வைக்கிறது ஆபத்து தான். என்ன காரணம்னா, ஒரு தென்னை மரம் எப்படி இருந்தாலும் இந்த சிக்ஸ்டி ஃபார்ட்டி சைஸ் உள்ள ஒரு வீட்டில் வைக்கும்போது அதனுடைய ஒரு பக்க கீற்று மட்டும் குறைந்தபட்சம் பதினேழு அடி இருக்கும், அல்லது பதினஞ்சு அடி இருக்கும்.
ம்.
அது உங்கள் மாடியை கெடுத்துரும்.
ஆமா.
அதில் ஏதாவது ஒரு கீற்று உங்கள் மாடியிலேயே ரொம்ப நாள் இருந்ததுன்னு வச்சிங்களேன், அந்த இடத்துல உங்களுடைய அந்த கற்கள் எல்லாம் பெயர்ந்து அந்த தண்ணி அந்த இடத்துல நின்று கம்பிகள் தெரிய ஆரம்பிச்சிடும். அதனுடைய வேர்கள் வந்து கடக்கால பேர்க்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த அரச மரத்தை பற்றி நிறைய பேசியிருக்கோம். அரச மரம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது சூரியனுக்கு ஒப்பான ஒரு மரம். ஆலமரம் பெண்களுக்கான மரம், அரச மரம் ஆண்களுக்கான மரம். அதனால தான் கொங்கு மண்டலத்தில் அரசுக்கும் வேம்புக்கும் திருமணம் செய்வாங்க.
<chuckles>
அரசு வேம்பு திருமணம்னே ஒன்று இருக்குது. வேம்புன்னா பெண், வேப்பலை, இது அரச இலை. அப்போ இந்த அரச மரம் வந்து ஒரு வீட்டில் வளருதுன்னா கூடிய விரைவில் அந்த வீடு அரசாங்கத்தின் கைக்கு போக போகுதுன்னு அர்த்தம். வங்கியினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அது ஏலத்துக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம்.
அது பக்கத்துல வீடு இருந்தா அது உள்ள இல்லாம, அது பக்கத்துல வீடு இருந்தா
அரச மரம் அவ்வளோ சீக்கிரம் வந்து வளராது.
ஓகே.
அது எல்லா பறவைகளும் அரச விதைகளை எல்லா வீடுகளின் மீதும் போடுது, அந்த அரச பழத்தை சாப்பிட்டுட்டு.
படும்.
ஆனால் அந்த வீடுகள் வராது. எந்த வீடு செயலற்று போக போகிறதோ அங்கு தான் அரச இலை வரும். உடனே விழித்து கொள்ளணும். ஓ, அரச இலை வருதுன்னா அரசாங்கத்தின் பார்வை நம் மீது விழப்போகிறது. அது ஆபத்து தானே.
கண்டிப்பாக.
ராஜா ஏன் நம்மளை பார்க்கறது? ஒரு உதாரணத்துக்கு ஒரு ராஜா சொல்கிறார், அதாவது இது வந்து பைபிள் கதை. எல்லா வீட்டில் இருக்கிற பெண்களையும் தினசரி ஒரு பொண்ணை என்னை கூட்டுவாங்கங்கிறாரு. அப்படி வந்து ஒரு பெண்ணை அழைத்து வருவதற்காக ஒரு வீட்டுக்கு காவலர்கள் செல்கிறார்கள். அங்கே இருக்கிற ஒரு கோழி கூடையில் பஞ்சாரம்னு சொல்லுவோம், அந்த கோழியெல்லாம் விரட்டிட்டு அதுக்குள்ளே தன்னுடைய பேத்தியை உள்ளே வச்சு மூடிடுறாரு. அந்த பேத்தியினுடைய தாத்தா, அவளுக்கு அம்மா அப்பா இல்லை, தாத்தா தான் எல்லாம். சரி, இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு அந்த பஞ்சாரத்தை திறந்து பார்க்காம கோழி தானே இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி, அப்புறம் பார்த்தா அந்த பொண்ணு பேர் எஸ்தர். நான் அதை பைபிளில் தேடுறேன், எஸ்தர்னா என்னடா அர்த்தம்னா மறைக்கப்பட்டவள் அப்படின்னு வருது.
ம்.
ஒரு பொண்ணை நீங்கள் மறைச்சிங்கன்னா அவ பேர் எஸ்தர்.
ம்.
அப்போ நீங்கள் நிர்மலம்னு சொல்கிறீங்க, கெடுதலே இல்லை, கெட்டது இல்லை. இப்போ நிறைய பேர் நிர்மலான்னு வச்சுருக்காங்க. அப்போ அந்த பெயரில் மலம் இருக்குது, ஆனால் அது இல்லைன்னு சொல்கிறீங்க, நிர்மலா. அப்போது ஒரு விஷயம் நம்ம வீட்டில் வளருது, ஒரு நாய்க்குட்டி நம்ம வீட்டுக்கு வருது, ஒரு பசுமாடு வருது அப்படின்னா காரண காரிய விதிகளின்படி அது நம்மிடம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் நீங்கள் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலான்னா அந்த முயற்சியை தயவு செய்து பண்ணாதீங்க. புரிந்து கொண்டால் போதும்.
நிச்சயமாக.
என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள்.
அருமை. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு அனுபவம் தான் எனக்கு. அனுபவ அறிவு அப்படிங்கிறத விட, உங்களோட கேள்வி ஞானம், உங்களுடைய அனுபவத்தை இன்னைக்கு நீங்க வந்து மக்களுக்கு நெறைய பகிர்ந்திருக்கீங்க. அது வாஸ்து ரீதியாவும் சரி, கிரக ரீதியாவும் சரி, அ இத பண்ணுங்க, இத பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான ஒரு விளக்கம் குடுத்திருக்கீங்க. தொடர்ந்து இதே மாரி அடுத்தடுத்த பதிவுகள்லயும் பேசலாம் சார். அழகான பதிவு குடுத்ததுக்கு நன்றி.
நன்றி மேடம், நன்றி. திருவருள் தொலைக்காட்சிக்கு மீண்டும் என் நன்றி.